ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளுடைய நான்காவது அதிகாரத்தில் அறன் வலியுறுத்தல், அதில் எட்டாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? நாம் வாழற வாழ்க்கையில் எது தர்மம்னே தெரியாம வாழ்ந்து நம்மளுடைய வாழ்நாளை வீணாக்கிடாம எப்படி வாழணும்? தர்மத்தோடையும் வாழணும், அறநெறிப்படி வாழணும். அது என்னன்னா, அறநெறியோட நாம வாழும் பொழுது நமக்கு நல்ல வழியில நாம நடந்துக்கிட்டு இருக்கோன்ட்டு பொருள். நாம இப்போ ஒரு ஊருக்கு போக போறோம், எப்படி நல்ல ஊருக்கு போக போறோம், சொர்க்கம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு நாம போகணும். சொர்க்கம் நல்ல நிலைன்னு சொல்லலை, நிம்மதி, சந்தோஷம், அந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு நாம போகணும் அப்படின்னா அந்த ஊருக்கு போற வழி எப்படி இருக்கணும்னா தர்மமா இருக்கணும், அறநெறியோட இருக்கணும். அப்படி தினமும் நாம் அறநெறியோட தர்மத்தோட இப்போ வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமா ஒரு நாளைக்கு நாம ஒரு நல்ல உயர்ந்த நிலையை அடைவோன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது ஒரு அடையாளம். இன்னைக்கு நாம நல்ல வழியில தான் போறோம்னா நாளைக்கு நிச்சயமா நல்ல ஊருக்கு தான் போய் சேர போறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னா தர்மப்படி வாழறது. சரியா? புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே.